வணக்கம். முப்பத்தி நாலாவது பாடம் சுபாஷ் இயற்கை மருத்துவ ஆராய்ச்சி மையம். இது சேலத்தில் இருக்குது. Subash nature cure research centre, doctor A Subash M D. இதை பற்றி அவர் பற்றி எல்லாம் இருக்குது. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் காலத்தில் ஒரு சில ஆராய்ச்சியாக பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, டாக்டர் இன்ஜினியர் வெங்கடேசனுக்கு கடிதம் எழுதுகிறார். அதாவது வெங்கடேசன் வந்து உணவில்லாமல் வாழும் கலை எழுதுகிறார். வெங்கடேசன் வந்து உணவில்லாமல் வாழும் கலை எப்படி பரிணாம சித்தத்தின் அடிப்படையில் எப்படி வாழலாம்னு எழுதுகிறார். இப்போ பரிணாம சித்தம் தான் நமக்கு ஜெயிக்கும். இயற்கை வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக மனிதன் தேர்ந்தெடுக்கும். நம்ம முறைப்படி நம்ம உணவு பழக்கத்தை நிறுத்தி நம்ம பெரிய மனிதராக மாற முடியும், இயற்கை மனிதராக மாற முடியுங்கிறதான் விஷயமே. அப்போ அவர் கடிதம் எழுதுகிறார். வெங்கடேசன் பிஇஎம்ஐ, பூண்டி ரோடு, நரசிபுரம், கோவை. அந்த கோவையில் இருக்கும்போது ஒரு கடிதம் எழுதுகிறார். அன்புடையூர் வணக்கம். தங்களுடைய ரெண்டு பத்து நாலு தேதியிட்ட கடிதம் அஞ்சு பத்து நாலில் கிடைக்க பெற்றேன். நாங்கள் நாங்கள் தங்களை எங்கள் சேலம் மாநகர இயற்கை மருத்துவ மையத்திற்கு சொற்பொழிவாற்ற அழைத்து தாங்களும் அரியதொரு சொற்பொழிவாற்றினீர்கள். தங்களுடைய சொற்பொழிவை முழுவதும் கேட்டேன். அன்றே தங்களுடைய உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற புத்தகத்தை மாலையே வாங்கிடம் வாங்கி படித்தேன். அன்றே வாங்கி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாலையே வாங்கி படித்தேன். அந்த புத்தகத்தில் உள்ள தங்களுடைய விலாசத்திற்கு என்னுடைய ஆய்வை நான் ஆய்வை தாங்கள் அறிய வேண்டும் என் அறிய வேண்டும் என்பதற்காக தங்களை போன்ற சான்றோர்களின் நல்லாசிகள் தேவை என்பதற்காகவும் அனுப்பி வைத்தேன். இத்துடன் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி நாலு தேதி சேலத்தில் நடைபெறவுள்ள நோன்பு நிறைவு நாள் விழாவிற்காக அழைப்புதல் அனுப்பியுள்ளேன். தாங்கள் அவசியம் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். கற்றாரே கற்றாரே காம் ஒருவர் என்று சுபாஷுங்கிற அந்த இயற்கை மருத்துவர் வந்து வெங்கடேசன் கடிதம் எழுதுகிறார். நீங்கள் அந்த சுபாஷ் இயற்கை மருத்துவத்தில் இதெல்லாம் அவருக்கு தெரியும். அவர் நீர் உணவு மருத்துவ முறை அவருக்கும் தெரியும். ஆலோசனை பெற விரும்புவோர் முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ள வேண்டும். பார்க்கும் நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. சனி சனிக்கிழமையில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. கன்சல்டிங் பை அப்பாயின்மெண்ட் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம். Consulting hours Monday to Friday six thirty P M to nine thirty P M, Saturday nine thirty A M to five thirty P M five five P M. Sunday holiday. எல்லா நேரங்களிலும் சிகிச்சை அளிக்கப்படும். All disease are treated all disease are treated. முப்பது பத்து ரெண்டாயிரத்தி நாலு ஞாயிறு காலை ஞாயிறு காலை சேலம் சண்முகா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற நோன்பு நிறைவு நாள் விழாவில் கலந்து கொண்டேன். தற்போது அறுபத்தி ஒன்பது கிலோ எடையுள்ள திரு ஆர் ராஜேஸ்வரி சோர்வில்லாமல் இருந்ததுடன் டாக்டர்கள் நிறைந்த கூட்டத்தில் டாக்டர்கள் நிறைந்த கூட்டத்தில் சொற்பொழிவு ஒன்றை ஆற்றினார். அவருடைய திருமண நிச்சயிக்கப்பட்டிருப்பதால் தற்காலிகமாக நோன்பை நிறுத்துகிறார். சித்தர்கள் முறையில் பெற்றுள்ள இவர் பலர் பலருக்கும் இக்கலையை போதிக்க வல்லவர் என்று மகிழ்வுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர். குறிப்பு: திரு திரு ஆர் ராஜேஸ்வரி அவர்கள் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்கள் நீருணவில் மட்டுமே வாழ்ந்து சாதனை செய்து விவரம் பக்கம் நூற்றி நாற்பத்தி ஏழில் கொடுக்கப்பட்டுள்ளது. சுத்தமான இயற்கை சுத்தமான இயற்கை ஆகாரமான கொல்லிமலை தேனை கொண்டு தன் உடலை சுத்த சுத்தமான சுத்தம் செய்து டாக்டர் ஆ சுபாஷ் அவர்களின் மேற்பார்வையில் இந்த சாதனை அவர் செய்திருக்கிறார். கொல்லிமலை தேனை மட்டும் அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இதுதான் அவரை பற்றிய முழு விவரம் இதில் இருக்கு. அவங்க எப்படி அந்த படிப்படியாக அந்த அந்த ராஜேஸ்வரி அவங்க ஒரு பட்டதாரி, ஒரு graduated. Rajeswari is a graduated. சரி, அவர் என்ன சாப்பிட்டாருங்கிறது அந்த வரலாறு இருக்கு. சுபாஷ் இயற்கை மருத்துவ மையம் ஆராய்ச்சி ஆராய்ச்சி அப்படின்னு முகவரியெல்லாம் இருக்குது. அந்த இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு பதினாலு நாட்கள் காலை மற்றும் இரவு சத்துமாவு கஞ்சி, அரிசி சாதம், கீரை, அரிசி சோறு, கீரை, தக்காளி ரசம், இடையில் பழச்சாறு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுலேருந்து நூற்றி இருபது அது இருபத்தெட்டு நாட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா காலை மதியம் இரவு மற்றும் மாவு கஞ்சி, இடைப்பட்ட நேரங்களில் பழம் இதை மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு பதினாலு நாட்கள் காலை மதியம் இரவு மூன்று நேரம் பழம் மட்டும், இடை நேரங்களில் பழச்சாறு, இப்போ பழமும் இடையில பழச்சாறு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பதிமூணு நா முப்பத்தி ஒரு நாட்கள் காலை மதியம் இரவு மூன்று நேரமும் பழச்சாறு மட்டும். இப்படி படிப்படியாக படிப்படியாக அப்படியே திடப்பொருள் வந்து தறி அப்படியே மாறி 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 வந்திருக்காங்க. இது வந்து எல்லா இதனுடைய பட்டியலே இருக்குங்க. இப்படித்தான் எல்லாரும் மாறணும். வாழ்ந்து காட்டினாலும் கூட சில பேர் மாற மறுப்பாங்க. அதுக்கு வந்து தீய சக்தி சாத்தான் வந்து மன எண்ணத்தில் பூந்துடும். உணவை சாப்பிட்டு பழகுகின்ற ம மனதில் அந்த எண்ணத்தில் சாத்தான் தீய சக்தி குடி ஏறிடுச்சுன்னா யாருனாலும் ஒன்றும் பண்ணவே முடியாது. அவங்களே இது நமக்கு கெடுதல் செய்துன்னு விட்டாலே ஒழிய யாரும் தப்பு. நான் வந்து உணர்ந்து உணவு பழக்கத்தை விடுவதுதான் சரி. ஏன்னா என் உடம்புல வந்து இன்னும் அந்த ஐந்து விழுக்காடு தீய சாத்தான் ஒளிந்து கொண்டு தான் இருக்கிறான் மக்களுக்காக. மக்களுக்காக செய்து காட்டணும்னா அந்த போதைப் பொருளை சில நேரம் நமக்கு இந்த போதைப் பொருள் தேவைப்படுகிறது. சில நேரங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு சர்க்கரையாவது வாயில் போட்டுட்டோம்னா அந்த மக்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ள முடியும். அதுக்கு தான். மற்றபடிக்கு உணவு சக்தியில் வாழ்றனால என் உடம்பு வந்து நடுத்தரமாக இருக்கிறது. சின்ன சின்ன பாதிப்பு வரத்தான் செய்யுது, அதெல்லாம் உணர முடியுது என்னால். ஆனால் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு தூய்மையாக இருக்கிற காரணத்தினால பெரிய நோய்கள் எனக்கு அண்டாமல் நான் தப்பித்து கொண்டிருக்கிறேன். அதுதான் விஷயமே. அதே நேரத்தில் நான் உணவு உண்ண விரும்பினால் விரும்பினால் அது ஆடம்பரத்துக்காக விரும்பினால் நான் எந்த உணவையும் அருந்தி பார்த்து பிறகு சுத்தம் செய்து கொள்ள முடியும். ஆகினால் இங்கே உணவு என்பது கட்டாயம் இல்லை. Human body is a air machine with water used as a lubricating and cleaning agent. Food is unnecessary and often damaging to the body அப்படின்னு அர்னால்டு எக்ரெட் சொல்கிறார். தெளிவாக சொல்கிறார். அர்னால்டு என்ன பண்ணுறாரு? தெளிவாக சொல்கிறாரு. அடுத்தபடியாக ஒரு நூற்றி பதினாறு நாட்கள் வந்து தேன் தண்ணீர் மட்டும் கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக எட்டு நாட்கள் எட்டு நாட்கள் மட்டும் தேன் தண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் நாற்பத்தி ஒரு நாட்கள் வந்து இரண்டு இரவு இரண்டு நேரம் மட்டும், அதாவது காலை மற்றும் இரவு இரண்டு நேரம் மட்டும் தேன் தண்ணீர், இடைப்பட்ட நேரங்களில் தேவைக்கேற்ப வெறும் தண்ணீர், இது மட்டும்தான். அதுக்கப்புறம் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்கள் தேவைப்பட்ட நேரங்களில் தேவைக்கேற்ப தினசரி சராசரியாக சுமார் நாலு லிட்டர் தண்ணீர் மட்டுமே நோன்பாளர் அருந்தினார். வெறும் தண்ணீர் மட்டும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் நாலு லிட்டர் தண்ணீர் மட்டும் அவர் அருந்திருக்கிறாரு. அதான் விஷயமே. குறிப்பு, எல்லா விஷயம் ஒரு குறிப்பு. மருத்துவர்கள் வந்து அந்த சே சேலம் சண்முகா மருத்துவமனை, சேலத்தில் இருக்கிற மருத்துவமனைகளில் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை சேலம் சண்முகா மருத்துவமனை, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மருத்துவமனை மருத்துவர், தலைமை மருத்துவர் எம்எஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த எம்எஸ் டாக்டர் வந்து பொறுமையாக பரிசோதனை பண்ணி, நானும் அதுக்கு போய் போய் பார்த்தேன். அந்த நிகழ்ச்சி நான் போயிருந்தேன். எப்போ இதெல்லாம் வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி, இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் நேரில் பார்த்தேன். அப்போ அந்த சேலம் சுபாஷ் இயற்கை மருத்துவமனை செய்த ஆராய்ச்சி நேரில் பார்த்தேன். அந்த சேலம் சண்முகா மருத்துவமனைக்கு நானும் போயிருந்தேன். நானும் என்னுடைய எங்கிட்டிருந்து கற்றுக்கொண்ட இளங்கோவன் நான் போயிருந்தேன். ஆசிரியர் நாங்கள்லாம் போயிருந்தோம். எங்களுக்கு கூட அந்த மாலை மரியாதைலாம் கொடுத்தாங்க. நான் அப்போ வந்து மிக மிக சொற்பமான குறைந்த உணவில் வாழ்கிறேன். ஏன்னா நமக்கு சக்தி இலவசமாக இருக்கிறனால சொற்பமான உணவான ரெண்டு ஒரு பேரிச்சம்பழமும் சாப்பிட்டுட்டு நான் வாழ்ந்தேன். அதான் அதனால் எனக்கு இந்த உடல் இழைச்சி அந்த மலஜலமற்ற தேகமாக மாறிச்சு. நாக்கு எப்பயுமே சுத்தமாக இருந்தது. அந்த அந்த சாதாரண உணவில் ஏற்படுகின்ற கொடிய வாடைகள் உடம்பிலிருந்து நீங்கிடுது. அதான் பெரிய விஷயமே. அதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு குழந்தை கூட இதில் கற்றுக்கிட்டேன். நன்றி, வணக்கம். இப்போ நமக்கு முப்பத்தி நாலாம் பாடம் நிறைவு பெற்றது. நன்றி.